வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, BiggBoss வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு வாக்கு வந்து Sabari கொடுக்குறாரு FJ-க்கு, வெளியே போய் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் மைக் அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு லைக் BiggBoss கண்டஸ்டன்ட்குள்ளே இருக்கிற திறமையோ இல்லை அவங்க they want to share something அப்படின்னா அந்த பர்டிகுலர் ஸ்டேஜை யூஸ் பண்ணி அவங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அண்ட் then அவங்களோட திறமையை காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் நிறைய பேர் லைக் விக்கல்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் யார் கானா பாலா, அதுக்கப்புறம் FJ, அதுக்கப்புறம் I think இவங்க 3 பேர், அதுக்கப்புறம் பிரவீன்ராஜ். ஸோ இவங்க 4 பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷோ கேஸ் பண்ணாங்க. ஸோ அந்த டைம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. மற்றவங்களையும் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, பட் யாரும் வந்து முன் வரல அப்படின்னோடனே ஓகே இன்றைக்கி இல்லைனா கூட இன்னொரு நாளைக்கு நம்ம வந்து இதை வந்து கண்டக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் யாருனாலும் உங்கள் திறமையை காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி லைக் பேசப்படுது. ஸோ கடைசியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Sabari எந்திரிக்கிறாரு. உடனே சபரிநாதன் ஏதோ பர்ஃபார்ம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தா Sabari வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு FJ கிட்ட. FJ வந்து சொல்லியிருப்பார், இது வரைக்கும் நான் ஒரு ஆல்பம் கூட பண்ணதில்லை, பட் ஃபஸ்ட் ஆல்பம் பண்ணோம், அது வந்து வெறும் 2500 வியூ தான் வந்துச்சு, 30,000 ரூபா நான் செலவு பண்ணி அந்த ஆல்பத்தை எடுத்தேன் டைரக்ட் பண்ணி, பட் அவ்வளோதான் வியூ வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வந்து ஆல்ரெடி இவங்க டிஸ்கஸ் பண்ணது தான். ஸோ Sabari வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளியே போய் நம்ம ஒரு ஆல்பம் பண்ணுறோம், உங்களோட பாட்டு அண்ட் then என் கூட சேர்ந்து நம்ம வந்து பண்ணுறோம், நம்ம மட்டும் கிடையாது இங்கே இருக்கிற யாருனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே லைக் ரம்யாலாம் வந்து கை தூக்குறாங்க, நானும் வரேன் அப்படின்ற மாதிரி. ஸோ வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஆல்பம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரம் இந்த காம்பினேஷன் BiggBoss Season9 கண்டஸ்டன்ட்டோட காம்பினேஷன்ஸில். ஸோ Sabari வந்து இங்கே ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து நான் இது பண்ணி நாம் வந்து இதை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வந்து இங்கே சபையில் எல்லாரும் முன்னாடியும் வந்து ஆல்ரெடி அவர் வந்து சொல்லிட்டாரு. பட் இருந்தாலும் சபை முன்னாடி வந்து சொல்கிறதுல வேறு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும்ல, மேபி அங்கே மிஸ் ஆயிருந்தா இங்கே மிஸ் ஆகாது அப்படின்ற மாதிரி ரெண்டு இடத்துல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயம் வெளியே வந்து நடந்தால் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த பர்டிகுலர் விஷயத்தை வரவேற்பீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இந்த மாதிரியான BiggBoss அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.